ஆர்டர் சொல்லி மற்றக்கெல்லாம் கோர்ட்டு கேட்கணும், கோர்ட் ஆர்டர் சொல்லியிருக்கு. மறுபடியும் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தலைமைச் செயலாளரையும் கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது யாருக்கு அவமானம்? அப்போ அதை முன்னாடியே சதம் காட்டாமல் அதை அப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இவ்வளோ பிரச்சனை பண்ண வேண்டியது இல்லைல்ல. அப்போது ஒரு மதத்துக்கு ஒரு மாதிரி பிற மதத்தினருக்கும் இப்படித்தானே இவங்க எப்போவுமே திமுகவில். அப்போ இப்படி சொல்கிறாரு. இப்போ மறுபடியும் கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. கண்டனம் கோர்ட்டு வந்துகிட்டே இருக்குது. இப்போ பாருங்க, கும்பகோணத்தில் கூடி பட்டீஸ்வரம் பள்ளி மாணவர்களிடையே மோதலில் +2 மாணவர் கொல்லப்பட்டிருக்காரு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழியில் எடை தரசால் எடை காய்கறி தராசாடால் அடித்து கொள்கிறாங்க. சொத்து தகராறில் விவசாயி, இப்படி நிறைய பல பிரச்சனை வருது. சேலத்தில் இந்த மாதிரி இளைஞர்கள் தலையை போலீஸார் தேடி வருகின்ற கொல்லப்பட்ட அந்த மாதிரிலாம். இப்படி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சுய விளம்பரத்தில் திளைக்கிறார் முதல்வர். அவர் இனி முடிய போது இனி உணர்ந்தா என்ன உணராட்டி என்னங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. தமிழகத்தில் ஒட்டு இப்போ அந்த பொறுப்பு டிஜிபியே இதய நோய் பிரச்சனை போகிறாரு. மறுபடியும் பொறுப்பு டிஜி திருப்பி திருப்பி தான் தப்பு பண்ணுறாங்க. இந்த கொடுத்த பேனல் உள்ளவரை இன்னும் அமர்த்தலை டிஜிபி, தமிழக டிஜிபி. அப்போ சட்டம் ஒழுங்கு திமுக அரசு கவனம் செலுத்தலை. அதாவது இப்படித்தான் குற்றச்சாட்டு போயிட்டுருக்குது. இவ்வளோ அதிருப்தி இருக்குது. இப்போ கூட அண்ணாமலை பேசி இந்த தினகரன் டிடி வர கூட்டணி வர வச்சிடலாம். ஆனால் இன்னும் வலுவடையணும். அது இருக்குது. இப்போ அதிருப்தி எப்படி இவங்கெல்லாம் அதை முன்னெடுத்து செயல்பட்டு கொண்டுருவாங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த கம்யூனிஸ்ட் எம்பி அவனால தான் பிரச்சனை வருது. பார்லிமெண்ட்லேயும் அப்படியே கத்திட்டு இருக்காரு பைத்தியமாட்டம். அந்த திமுக கம்யூனிஸ்ட்னால தான் பிரச்சனையே வருது. இந்திய விடுதலையும் போது ஆங்கிலேயர்களை பார்த்து போகாதே ஒப்பாரி வைத்த கூட்டம் தான் இந்த நீதி கட்சி வழி வந்த திமுக. ஒரு குண்டு கூடி தயாரிக்க முடியாதுன்னு சொன்ன அந்த பெரியார். அப்போ தகரட்டப்பா கம்யூனிஸ்ட்டு. இவர்களுக்கு மண்ணின் தொன்மையும் தெரியாது, அது மகிமையும் புரியாது. அதிகார பசிக்க அந்திய சக்தியில் சலாம் அடிக்கும் கூட்டம். எப்படி? ஆமாம், அவன் வந்து போகாத குண்டு தயாரிக்க தெரியாதுன்னு சொன்ன பெரியார் அந்த வழி கூட்டம், பொய் புரட்டு, பெண்கள் பாலியல், இந்த மாதிரி கூட்டம் தான். இது தமிழகத்தில் புரியறதே இல்லை இவனுக்கும். பீகார் கூடி ஓட்டை கரெக்டாக ஓட்டு போட்டுடுறான். அவன் பொய் சொல்லி 30,000 கொடுக்குறேன்னு சொன்னான், பல முறை சொல்லி கூறியிருக்கோம். ஸோ வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்பட்டால் வாய்மூடி மௌன விரதம் காப்பார். அதே காசாவில் பாலிஸ்தான் முஸ்லீம் தாக்கப்பட்டால் இங்கு அமர்ந்து நீலி கண்ணீர் வடிப்பார். ஸோ எங்கேயோ பிரச்சனையை தூக்குறேன்னா அப்போ அங்கே போக வேண்டிய ஆள் தான். இப்போ எப்படி ஃபாரின் போய் ராகுல் இங்கே உள்ளதெல்லாம் இந்த நாட்டை பற்றி தப்பாக பேசுகிறான் காங்கிரஸில். அந்த மாதிரி தான் இந்த கூட்டம். அப்போ இந்த கூட்டத்தை இங்கே வச்சு ஆட்சியில் உட்கார வச்சா எதிர்கட்சி அப்படி இருந்துட்டு இருக்கிறதுக்கு லாய்க்கி. அப்போ இஸ்லாமியர்.